இந்த நினைவும் சிந்தனையும் மாறலைன்னா நம்ம விளங்கவே மாட்டோம், உட்படவே மாட்டோம். நல்லா கவனிக்கணும். நினைவுகள் இன்னைக்கு நம்ம நினைவு சரியில்லைன்னா, நோவா காலத்தில் காணப்பட்ட மக்கள் அன்னைக்கு ஜலப்பிரளயத்தில் அன்றைக்கு இருந்த அந்த அந்த ஜென்ரேஷனில் இருந்த அத்தனை மக்கள் அழிந்து போனார்கள். அங்கே இருந்த கவனிக்கணும், மிருக ஜீவன்கள், ஜீவராசிகள் அந்த பயங்கரமான மழை வெள்ளத்தில் ஜலப்பிரளயத்தில் அழிந்தார்கள். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவருடைய இருதயத்தின் நினைவுகள் நித்தமும் பொல்லாதது. அந்த தோற்றங்கள் இருக்கிறதே நினைவுகள் ஆதியாகமத்தில் இருக்கு இல்லையா?
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிறது என்றும்
அக் மனுஷனுடைய அக்கிரமம், மனிதனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிறது என்றும் அவருடைய இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் நித்தமும் தினம் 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 இதயத்தின் நினைவுகளை கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கிறார்.
அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாதது என்றும்
இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் நித்தமும் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டு,
கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக
ஐயோ இந்த பூமியில இவனை உண்டாக்குனதுக்காக ஆண்டவரே ரொம்ப வருத்தப்பட்டாரா.
கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
இந்த நினைவுகள் சரியாவிட்டால் தேவனே என்ன செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுரும். ரொம்ப கவலைப்பட வேண்டியிருக்கு. இவனை எதுக்காக படைச்சோம், இவனை எதுக்காக உருவாக்கணும், இவனை எதுக்கு நம்ம இப்படிலாம் சிருஷ்டித்தோம், இவனுக்கு ஒரு வீட்டை கொடுத்தோம், இவனுக்கு ஒரு மனைவியை கொடுத்தோம், இவனுக்கு ஒரு பிஸ்னஸை கொடுத்தோம், ஆனால் இவன் சரியில்லையே, இவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றங்கள் நித்தமாக பொல்லாததாக இருக்கிறது என்று கண்டு கர்த்தர் அதை உண்டு பண்ணினவனை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுவாராம். கடவுளை வருத்தப்படுத்தக்கூடியது நினைவுகள். இல்லையா சொல்லுங்க. ஆண்டவரை வருத்தப்படுத்தக்கூடியது சிந்தனைகள். அதனால தான் பைபிளில் பவுல் எழுதுகிறார், எட்டு விதமான காரியத்தை நீ சிந்திச்சுக்கிட்டு. அதனால தான் சங்கீதக்காரன் தாவீது எழுதுகிறார், அவர் செய்த உபகாரங்களை மறவாதே, அவருடைய உபகாரங்களை சிந்தித்துக் கொண்டிரு. உன்னை சிந்தனையில் இருக்கிற எல்லா தீய காரியத்தையும் தூக்கி எறிந்து விடு. சில வாலிப பிள்ளைகள் சில பையங்களை மனசுக்குள்ளே வச்சிருப்பாங்க, நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. என்னுடைய நினைவில் இருந்து இந்த பையனை என்னால் மறக்க முடியாது, நினைக்க முடியாது, என் மனசில் வச்சிருக்கிற அந்த பையனை தவிர வேற ஒருத்தரை நினைச்சு பார்க்க முடியாது. எவ்வளோ பெரிய தப்பு. கடவுள் அவங்கள பார்த்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. அல்லையா சொல்லுங்க. அவங்கள ஏன் உண்டாக்கணும், ஏன் படைச்சோம், நம்மளை நினைக்காம இப்படி ஒரு பையனையே நினச்சிக்கிட்டு இருக்காள, அதனால இதெல்லாம் ஒரு பிள்ளையா, அவங்கள எதுக்கு படைச்சோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. சில பொண்ணுகள் சொல்கிறாங்க, எனக்கு அவங்கள நினச்சவங்கள என்னால் மறக்க முடியாது, நாங்கள் அவங்களே தான் நினைப்போம், அந்த நினை அந்த நினைவில் வேற ஒருத்தரை நினைக்க முடியாது. இந்த லவ் பண்ணுறவங்க பூரா இதான் சொல்கிறது. இதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு பெரிய காரியம். கடவுள் என்ன செய்வார் பாருங்க, அவங்கள எதுக்கு படைச்சோன்னு நினைச்சி அவங்களுக்காக ரொம்ப வருத்தப்படுவாராம்.
நினைவுகள் கண்டிப்பாக மாற வேண்டும். இந்த பாட்டில் எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கு பாருங்க. நினைவுகள் மாறும். இந்த மலையாள பாட்டில் அதில் என்னெல்லாம் மாறுது பாருங்க. பாவங்கள் மாறும், சாபங்கள் மாறும். ஆண்டவர் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு தகுதியே கிடையாது. தமிழில் அந்த பாட்டை ஒரு ஒருத்தர் அழகாக பாடியிருக்கிறார். இயேசு என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியே கிடையாது அப்படிதான் அதுக்கு அர்த்தம். மலையாளத்தில் அதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நிராசைகள் மாறும், எல்லாம் கவனிக்க, கவலைகள் மாறும் அப்படின்னு சொல்லி அந்த ஹிந்தியில், மலையாளத்தில், தமிழில் அந்த பாட்டு இப்போ ஓஹோனி ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் கவனிங்க. அதனால் கண்டிப்பாக நம்முடைய நினைவுகளெல்லாம் மாற்றப்பட வேண்டும். நம்முடைய நினைவுகள் என்ன இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தைகள் என்ன இருக்க வேண்டும். இந்த நினைவையும் சிந்தையும் மாற்றிட்டோம்னா அழிவு இல்லாமல் பார்க்கலாம். உலகம் அழிகிறதுக்கு காரணம், குடும்பம் அழிவதற்கு காரணம், அநேக அழிவுகள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருப்பதற்கு காரணம், அழிவுகள் வந்து அழித்து போடுவதற்கு காரணம் என்ன? மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகளும் அவனுடைய சிந்தனைகளும் மிக மோசமாக இருக்கனால உலகத்துக்கே ஒரு பெரிய அழிவு வந்தது. பூமியில காணப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் அழிந்தார்கள். அன்றைக்கு காணப்பட்ட மனிதர்கள் அழிந்தார்கள். காரணம் அவருடைய சிந்தனை. அருமையானவர்களே, இன்றைக்கு உங்க சிந்தனையை கண்டிப்பா நீங்க மாற்றணும்.